அங்கே பாருங்க, வாவ், செடி ஒன்று முளைக்குது.
Flashback.
இந்திய இன்ஸ்டாகிராம் வரலாற்றில் முதல் முறையாக நம்ம ப்ராக்கோலி ஸ்ப்ரவுட்ஸ் பண்ண போகிறோம். நான்லாம் இன்னும் ப்ராக்கோலியே சாப்பிட்டது இல்லைப்பா, இதில் ப்ராக்கோலி ஸ்ப்ரவுட்ஸ் வேறையா அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் இன்னும் ப்ராக்கோலி சாப்பிட்டதே இல்லை. ஸ்ட்ரைட்டாக ஹீரோ வேஷம் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக ப்ராக்கோலி ஸ்ப்ரவுட்ஸுக்கு போயிட்டோம், ப்ராக்கோலி சாப்பிடாம. அதுக்கு தேவையான பொருட்கள் ஸ்ப்ரவுட்டிங் ஜார், இந்த கோடு வரைக்கும் தண்ணியை ஃபில் பண்ணிக்கணும். அதுக்குள்ளே ப்ராக்கோலி விதைகளை ஆட் பண்ணுறோம். கடுகு மாதிரியே இருக்குது ப்ராக்கோலி விதைகள். பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பன்னெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊறிடுச்சு. ப்ராக்கோலி சீட்ஸ்லாம் நல்லா பலூன் மாதிரி உப்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு இந்த ஜாரை ஸ்ப்ரவுட்டிங் பொசிஷனில் வச்சிடணும். திரும்ப பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ப்ராக்கோலி அருமையாக ஸ்ப்ரவுட் ஆகிடுச்சு. Four nights and three days ஆயிருக்கு. தாய்லாந்து டூர் பேக்கேஜ் மாதிரி. நம்ம நம்ம வெந்தயம்லாம் ரெண்டு நாளில் ஸ்ப்ரவுட் ஆகிடும், கேழ்வரகுலாம் ரெண்டு நாளில் ஸ்ப்ரவுட் ஆகிடும். இவர் வெளியூர் ஆட்டக்காரர்ல, அதனால தான் ரொம்ப ஆட்டம் காமிச்சிட்டாரு. நடு நடுவில் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதில் ஃபங்கஸ் கண்டாமினேஷன் ஆகிடாமல் இருக்கிறதுக்காக இந்த ஓட்டை வழியாக தண்ணியை நிரப்பி நல்லா இப்படி கழுவி ரின்ஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் தான் இதில் பண்ணோம். மற்றபடி ஸ்ப்ரவுட்டிங் பொசிஷனில் தான் இருந்தார். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆஹா, அருமையான வாசனை. ஆமாம், பிரியாணி அது ஒரு விதமான வாசனை, அது ஒரு எமோஷன். இதுவும் ஒரு விதமான வாசனை. இப்போ எடுத்து சாப்பிடுவோம். அங்கே பாருங்க, வாவ், செடி ஒன்று முளைக்குது அப்படின்னு ஒரு பாட்டு வரும் மன்மதன் படத்தில். அதே மாதிரி நுனியிலலாம் அழகாக செடி முளைச்சிருக்குங்க, ஸ்ப்ரவுட்டிங். இப்போ இந்த ப்ராக்கோலி ஸ்ப்ரவுட்ஸில் உள்ள அற்புதமான விஷயம் என்னன்னு பார்க்க போகிறோம். வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் கே இருக்குது, ரத்த உறைதல் குறைபாடு தடுக்கிறதுக்கு பீட்டா கெரோட்டின் இருக்குது. அதை விட அருமையான விஷயம் சல்ஃபோரஃபேன்ஸ் இருக்குது. இப்போ எப்படி எல்லாரும் ப்ரோட்டீன் ஃபைபர்னு பேசுகிறோமோ, அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு ஆன்டி ஏஜிங் லாஞ்சிவிட்டி அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. அப்போ இந்த சல்ஃபோரஃபேன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்க போகுது. இது ஏஎம்பிகே பார்த்து ஆட்டோஃபேஜியை தூண்டி விடுது. நம்ம ஃபாஸ்டிங் வீடியோவில் சொல்லியிருந்தோம் ஆட்டோஃபேஜினா என்னென்னு. அதுக்கு இந்த சல்ஃபோரஃபேன்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. ஸோ பிசிஓடி உள்ள பெண்கள், உடல் பருமன் அதிகம் உள்ள பெண்கள், ஃபேட் லாஸ் பண்ணும் அப்படிங்கிறவங்கலாம் இது ரெகுலராக எடுத்துக்கலாம். கேன்சர் செல்ஸ் க்ரோ ஆகிறதையும் இது தடுக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சப்ஸ்டன்ஸாகவும் இது வேலை செய்யுது. ஆன்டி ஏஜிங் அண்ட் லாஞ்சிவிட்டி, அதாவது வயசானாலும் வயசாகாத மாதிரி நம்ம இளமையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பங்கு இந்த சல்ஃபோரஃபேன்ஸில் இருக்குது. அந்த சல்ஃபோரஃபேன்ஸ் ப்ராக்கோலி ஸ்ப்ரவுட்டில் இருக்குது. எப்படி ஹலீம் சீட்ஸில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, இப்போ எல்லாரும் அதை வைரல் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி டெய்லி இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிடுங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, பேங்க்குக்கு போகிறவங்க, ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இது அழகாக ஒரு கைப்பிடி அளவு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டு பதினோரு மணிக்கு வடை, பஜ்ஜி, சமோசான்னு சாப்பிட்றது கெடுதல். அதுக்கு பதிலாக இப்படி ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஆனால் என்ன, மூணு நாள் ஆயிடுது. இது மாதிரி ஒரு மூணு பாத்திரம் வாங்கி வச்சுக்கணும். இதை வேக வச்செல்லாம் சாப்பிடக்கூடாது, கடிச்சு சாப்பிடணும். அப்போ தான் சல்ஃபோரஃபேன்ஸோட நன்மைகள் நமக்கு முழுசாக கிடைக்கும். இதே மாதிரி அடுத்த வாரத்தில் வெந்தயத்தை முளைக்கட்டுறது எப்படி, அதோட நன்மைகள் என்ன, கேழ்வரகு ராகியை முளைக்கட்டுறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். ஸ்ப்ரவுட்டிங் அருமையான விஷயம், நம்மளுடைய பாரம்பரியமான விஷயம். அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
துவர்ப்பாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்கு. ஒர்த்.